யோ ரங்கா, இங்க குடும்பம் நடக்கிற இடம் நினைச்ச என்ன நினைச்ச?
என்ன சொல்றீங்க ரங்கா? அசோக் கல்யாணம் பண்ணாத ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல தங்க வச்சிருக்கிறான். அதுக்கெல்லாம் நீதான் காரணம். உடனே அவளை காலி பண்ண சொல்லு.
ஏ ரங்கா, இது குடும்பம் நடத்துற இடம், முதல்ல அவனை காலி பண்ண சொல்லு.
இந்த அபார்ட்மெண்ட்ல தப்பா நடக்கிறதுக்கு நீதான் காரணம். முதல்ல அவங்களை வெளியே அனுப்பு.
ஏங்க உனக்கு நியாயமா இருக்கா? உடனே வெளியே அனுப்பு.
வெளியே அனுப்புறேன்.
நான் என்ன வித்த காட்டுற குரங்க ஐயா? கல்ல விட்டு எறிஞ்ச நாய் கூட்டம் மாதிரி எல்லாருமா சேர்ந்து குலைக்கிறீங்க. அசோக்க நான் தான் கூட்டி வந்தேன், குடிக்கலன்னா அனுப்பிட்டு போறேன். முதல்ல அதை செய்யும். இத்த பரிசு எப்படி போறது?
என்னாலதானே உங்களுக்கு எது சிரமம்? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் தாறுமாறா பேசிக்கிறாங்க.
பேசுறவங்களுக்கு என்ன பேஸ்ட் போட்டோம், நீ ஏன் கவலைப்படுற?
அசோக், ஏய் அசோக்,
என்னங்க, யார் கதவு தட்டுறாங்க?
இந்த வீட்டை வாடகைக்கு வாங்கி கொடுத்தானே ரங்கா, அவன் தான் வந்திருக்கான். வந்தானா கண்ணா பின்னான்னு கத்துவான். எங்கேயாவது ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சுக்க.
சரி சரி, நீங்க போய் கதவு திறங்க.
ஏண்டா அசோக், உன்னை நான் கொண்டு வந்து இங்க குடி வச்சா நீ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை கொண்டு வந்து வச்சிருக்கிற. அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட ரிப்போர்ட் பண்றாங்க.
அவ ஒரு அனாதை சார்.
அனாதை ஆசிரமத்துக்கு போட்டு அபார்ட்மெண்ட் கேட்டா வரணும்.
சார், அவளோட வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டா ரொம்ப பரிதமா இருக்கு சார்.
நம்ம நாட்டில் இருக்கிற ஜனங்களோட வாழ்க்கை வரலாற கேட்காதடா. 70 கோடி பேருக்கும் 70 கோடி நாவலே அடங்கி இருக்கு. உன் வரைக்கும் பிறந்தையா, வளர்ந்தியா, சாப்பிட்டியா, போனையான்னு இரு. உனக்கு முன்னால் இருந்த மகான்கள்லாம் ஜனங்களோட வாழ்க்கை வரலாறு விசாரிச்சுட்டு காப்பாத்த முடியாம அவங்க செத்து போயிட்டாங்க.
சார், அந்த காலை கொஞ்சம் எடுக்கிறீங்களா?
ஏன் அந்த பொண்ணு கால் வழியா தான் வருமா?
சார், நீங்க டீ பாயின்னு நினைச்சு காலை போட்டுக்கிறத அந்த பொண்ணு மேலதான் சார்.
இதுதான் அந்த பொண்ணா?
இந்த பொண்ணு தான் சார்.
போ சொல்ற வெளியே.
சார், இந்த பொண்ணுக்கும் எனக்கும் சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் சார்.
அண்டர்ஸ்டாண்டிங்ல சிறுசு வேற பெருசு வேற. அண்டர்ஸ்டாண்டிங்னா காதலா? நம்ம நாட்டுல மலிவா கிடைக்கக்கூடிய அந்த ஒண்ணுதான். காதல் பண்ணுவீங்க, அது கை கூடனா தாடி வளர்ப்பீங்க, சேவிங்கும் பண்ண மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேனரிசமா போச்சு. உன்னை பாத்திரம் மட்டும் தான் கொண்டு வந்து வைக்க சொன்னேன், இதே கொண்டு வந்து வைக்க சொன்னேன். போ சொல்றா.
சார்.
பேசாதா. இந்தமா நீ மரியாதையா போயிடு. என்ன
தேவி, ஏன் அழற?
எனக்கு ஆதரவு கொடுத்து நீங்க காப்பாத்த போய் உங்களுக்கு கெட்ட பேரு. அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்க எல்லாம் உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க. நான் வேணா தனியா போயிடுறேன், நீங்க நிம்மதியா இருங்க.
நீ போயிட்டா எனக்கு எப்படி நிம்மதி இருக்கும்? நான் ஒருத்தரை காப்பாத்தணும்னு நினைச்சேன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்காக போராடுவேன். மத்தவங்க நம்மளை பத்தி தப்பா நினைக்காம இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க?
நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
இது வரைக்கும் நான் உங்க ரசிகையா இருந்தேன். இனிமே உங்களுக்கு வாழ்க்கை துணையே ஆக போறது நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இன்னும் இந்த பொண்ணோட தான் சுத்திட்டு இருக்கிறியா? அசோகே, அபார்ட்மெண்ட் தப்பா பேசுறாங்க. இந்த பொண்ணு அனுப்பிடுன்னு ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற.
இனிமே எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது.
ஏன் கம் போட்டு ஒட்டிட்டீங்களா?
அப்படி இல்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டோம்.
இது கரெக்ட். இனிமே உங்களை ஒரு பையன் தப்பா பேச முடியுமா? நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா,
அண்ணனா? யாரு?
உங்களை தான் சொன்னேன். கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ யாருமே இல்லாத எனக்கு நீங்க தான் அண்ணனா இருந்து எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
சுத்தம்.
ஆமா ரங்கா, எனக்கும் உன்னை தவிர இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை.
அதுவும் சுத்தம். ரெண்டு பேரும் சென்டிமெண்ட்ல ரொம்ப டச் பண்ணிட்டீங்க. சரி, நல்ல காரியம் நடத்தி வைக்கிறேன். ஏன்டா அழுகிறேன்னு கேட்டதுக்கு என்னென்னலாம் நடத்தி வைக்க வேண்டியது இருக்குது பாத்தியா? எனக்கு ஒண்ணு நடத்திக்க முடியல, அண்ணம்மா அண்ணனுக்கு. சரி தங்கச்சி,
சரிண்ணா, நாங்க இப்பவே அபார்ட்மெண்ட்டுக்கு போய்
எல்லார்கிட்டையும் எங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு வந்துடுறோம்.
முதல்ல அதை செய். உங்க ரெண்டு பேரும் தப்பா பேசுறாங்களே, அவங்க கிட்ட எல்லாம் முறைப்படி நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு மூஞ்சில குத்து.
சரிப்பா,
ஏய், கையால குத்தாத, சொல்லால குத்து. ஏய் வா, இப்ப என்ன பண்ணுவ?
என்னப்பா விஷயம்?
எங்க ரெண்டு பேரை பத்தி நீங்க தப்பா நினைக்கிறதுனால நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
என்னப்பா சொல்ற?
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா இருங்க.
என்னது, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா? அதை மட்டும் நடக்க விட்டுறாத. ஏன்னா அழகான பெண்களை தவற விடுறதும் அடிபட்ட புலிய தப்ப விடுறதும் ஒண்ணுதான்.
My dear boss, அவ மேல இன்னும் நான் கை வைக்கலையே தவிர எப்பவும் ஒரு கண்ணு வச்சிருக்கேன்.
நம்ம ரகசியத்தை வெளியே சொல்லிட்டானா நம்ம கூட்டத்தோட மாட்டிக்குவோம். நீ கொடுத்த போட்டோ வச்சு ஏற்கனவே வியாபாரம் பண்ணிட்டேன். எப்படியாவது அவளை கொண்டு வந்துரு.
நான் முயற்சி பண்றேன் பாஸ்.
முயற்சி பண்றேன்னு சொல்லாத, முழுசா கொண்டு வர்றேன்னு சொல்லு. ஓகே?